அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது பஞ்சமி திதியோடைய ஒரு பெரிய ரகசியம். பஞ்சமி திதி வந்து சாதாரணமாக நீங்கள் எடுத்துடாதீங்க. பஞ்சமிக்கு வந்து ஒரு பெரிய வலிமை உண்டு. ஏன்னா அது சர்ப்பங்களோடு சம்பந்தப்படுகின்ற திதி. அப்ப சர்ப்பங்களோடு சம்பந்தப்படுகின்ற திதி அப்படின்னு சொல்லி வரும்போது திருமண தடைகளுக்கு காரணம் பூரா யார்? திருமண தடைகளுக்கும் இல்லற வாழ்க்கையில் வந்து பிரச்சனை, போராட்டம் எல்லாத்துக்குமே காரணம் ராகு கேதுகள் தான். இப்ப ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, எப்ப வந்து அனுசத்திலேயோ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து அனுசம், பூசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்துச்சுன்னா அவ கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை வரும். அதாவது பூசத்துல வந்து கிரகம் இருந்தாலும், அனுசத்துல கிரகம் இருந்தாலும், உத்திரட்டாதியில கிரகம் இருந்தாலும், இந்த கிரகம் வந்து இந்த மூணு கிரகமும் ஏதோ இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்து இருந்துச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா அங்க ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். இதனால மைண்ட் அவுட்டை கவனிக்கணும். அப்ப ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து ஜோதிடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10க்குண்டான கிரகங்கள் வந்து என்ன சொன்னா சனியோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்க கூடாது. அப்படி உட்கார்ந்துருச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா, அந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய வாழ்க்கை முறையில் வந்து வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கும் போது அங்கே ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த குழந்தையாலோ யாரோ ஒருவர், குழந்தை தானே திருமணம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த குழந்தையால் வந்து ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் ஆயிரும்.
அப்ப கிரியேட் ஆயிரும். அப்படிங்கும்போது சனிக்கு வந்து பிடிக்காத ஒரு இடம் என்ன தெரியுமா? சனிக்கு வந்து பிடிக்காது கேந்திரங்கள் பிடிக்காது. கேந்திரங்கள் 4, 7, 10 பிடிக்காது. அதனாலதான் 4, 7, 10 குடையவர்கள் லக்கணத்தையும் சேர்த்துடுங்க. லக்கணத்தையும் சேர்த்துட்டு 1, 4, 7, 10 கூடையவர்கள் இந்த 3 நட்சத்திரத்துல உட்காரக்கூடாது. எப்பயுமே 1 என்பது தனி மனிதன், 4 என்பது குடும்பம், 7 என்பது மனைவி, 10 என்பது தொழில். நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்றோம்னா வந்து ஏன் இந்த சனியோடைய நட்சத்திரத்துல போய் உட்காரக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த சனியோடைய நட்சத்திரத்திற்கு சப்போர்ட்டிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? சப்போர்ட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியை மாதிரியே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு யோகம் இருக்கும். சனியை மாதிரியே ஒரு யோகம் இருக்கும். அந்த சனியை மாதிரியே இருக்கிற யோகம் என்று சொல்லக்கூடியது திருதிநாம யோகம். பூசத்திற்கு வந்து திருதிநாம யோகம் வந்துடும். அனுசத்திற்கு வந்து என்ன செய்ய வியாதிபாத நாம யோகம் வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிராமியமோ என்னமோன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அதனால வந்து கொஞ்சம் வந்து அதை எடுக்க முடியல, இருந்தாலும் சொல்லிடுறேன். அப்ப இதை வந்து இதை வந்து சரிபடுத்தக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்குது? ஏன்னா இது ரொம்ப மைண்டூட்டான வேலை. மைண்டூட்டுன்னா சாதாரண மைண்டூட்டு கிடையாது, அவ்வளவு ரொம்ப ஷார்ப்னஸா வேலை செய்யும். அப்ப இந்த அமைப்புடைய நபர்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த இது உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜந்திரம் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பூசத்திற்கு வந்து திருதி, அனுசத்துக்கு வந்து வியாதிபாதம், உத்திரட்டாதிக்கு வந்து ஜந்திரம். என்ன காரணம்னா ராகு சம்பந்தப்படும். சனியோடு எப்பயுமே ராகு சம்பந்தப்படும். சனியோட ராகு சம்பந்தப்படும் போது வந்து திருமணம் நடக்கும், அது ஒரு நல்ல விஷயத்தை செய்வான். ஆனால் சனியோடைய நட்சத்திரங்களில் கேந்திராதிபதிகள் போய் உட்கார்ந்தால் பெரிய பாடுபட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து போராடித்தான் நீங்கள் ஜெயிக்க முடியுமே தவிர மற்றபடி ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ இதுக்கு பஞ்சமி திதிக்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னா, பஞ்சமி திதி சர்ப்பம். அப்ப இப்படி நம்ம ஜாதகத்துல வந்து நல்லா யோசனை பண்ணிக்கிடுங்க. கேந்திராதிபதிகள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 கூடியவர்கள் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தால் சனியே ஏற்கனவே சுலோ. அதோட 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 வந்து சனி அப்படின்னு சொல்லிட்டாலே சனியோடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு அந்த 3 யோகம் வந்து இணைஞ்சுக்கிடும்.
அப்ப சனி ராகு சேர்க்கை எப்படி இருக்கும்? சனி ராகு சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல உங்க கிரகம் வந்து உட்கார்ந்தாச்சுன்னா என்ன செய்யும்? ஒரு ஸ்லோவானவன், ஒரு வேகமானவன். ஒருத்தன் சுலோவா தான் போவேன் அப்படிமா, ஒருத்தன் வேகமாக செய்ய அப்படிமா. அந்த வேகமாக செய்வது என்று சொல்லக்கூடியது என்னது தெரியுமா? தப்பு. சனி வந்து ஸ்லோ பாய்சன், இந்த வேண்டாம் அவசரப்பட்டு செய்யாத அப்படிமா. சனியோடைய கேரக்டர் ஆமா கணக்கா மெதுவா போடா அப்படிமா. ராகு சுமார் பனைவனோட சேர்ந்தவன், எனக்கு ஸ்பீடு, நான் வந்து உடனே அந்த வேலையை பார்த்து உடனே வந்து என்ன சொன்னான்னா தண்ணி அடிச்சு மலாக்க போகணும் அப்படிமா. இது ஏன் இப்படி நான் அந்த மாதிரி பேசுறேன்னா, இதுல வந்து ஒரு ஆர்வமான ஒரு குழந்தையுடைய ஜாதகத்துல வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்தான். அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்தாச்சுன்னா சுக்கிரன் ஒரு கேந்திராதிபதி. சுக்கிரன் ஒரு கேந்திராதிபதி. அந்த கேந்திராதிபதி சனியோடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது அந்த கேந்திரம் நாலு குடையும். கல்யாணம்னு ஆரம்பிக்கும் போது தான் வென வந்துச்சு. கல்யாணம்னு ஆரம்பிக்கும் போது வந்துச்சு. என்னடா வென வந்து வந்து இத்தனைக்கும் சனிக்கும் சுக்கிரனும் ஒன்னா நல்ல ஃப்ரெண்டு தானே. அதெல்லாம் ஃப்ரெண்டாவது நொரண்டாவது. கேந்திரங்கள் என்னுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் நான் சீக்கிரமாக கல்யாணம் முடிக்க விட மாட்டேன் அப்படின்னு வந்து யார் சொல்லுவா? சனி சொல்லுவான். ராகு என்ன சொல்லுவான்? ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு. ராகுக்கு என்ன சொல்லணும்? ஓடி போயிருந்த தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. ஏன் இவ்வளவு கொச்சையா பேசுறீங்கன்னா, ராகுக்கு ஓடி போறதை தவிர கூட்டிட்டு ஓடிரு, கூட்டிட்டு ஓடு, கூட்டிட்டு ஓடிரு அப்படிமா. பாம்பு எப்பயுமே வந்து என்ன சொன்னா நேர்முகமாக வந்து ஒரு செயலை வந்து என்னைக்குமே சர்ப்பம் வந்து என்ன சொல்றேன்னா செயல்படாது. சர்ப்பம் வந்து சர்ப்பத்துடைய செயல்பாடு என்ன சொல்றான்னா வந்து வெளியே வந்து நிதானமா எந்த இறையும் தேடுவான். பிடிச்சோம்னா லவக்குன்னு உள்ள தூக்கி போட்டேன்னு சொன்னான்னா வந்து ஒரு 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 சர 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 சரன்னு போயிடும். பாம்போடைய செயல்பாடுகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஒரு கிரகத்திற்கு, சுலோவான கிரகத்திற்கு ஒரு வந்து என்ன சொன்னான்னா இணைவு என்று சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் வந்து வீரிய ஜாஸ்தியான ஒன்றை இணைச்சா என்ன சொன்ன என்ன ஆகும்? இது நான் இப்படித்தான் இருப்பேங்க, அது எனக்கு வேகம்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஊடைக்கு கூட இந்த இதுல உட்கார்ந்த கிரகத்தை வந்து சப்பளிச்சிருவோம். அதனாலதான் கேந்திராதிபதிகள் வந்து எங்க போய் உட்காரக்கூடாது? சனியோடைய நட்சத்திரத்துல உட்காரக்கூடாது. உட்கார்ந்தால் ஒண்ணு வந்து என்ன சொல்றான்னா சுலோவாவும் கெட்டு போயிருவீங்க, வேகமா போயும் கெட்டு போயிருவீங்க, நடுநிலைமை உங்களுக்கு வராது. ஒண்ணு சுலோவா கல்யாணம், சுலோவா கல்யாணம் இல்லைன்னா ஃபாஸ்டா கல்யாணம். ஃபாஸ்டா கல்யாணம் ஆகி ஒண்ணுமே பண்ண முடியாது. 15 வயசுல கல்யாணம் பண்ணி 17 வயசுல கல்யாணம் பண்ணி என்ன பண்ண என்ன தெரியும்? ஒரு பருவம் பயிர்ப்பு வருகின்ற காலத்தில் வந்து பிள்ளைகளாம் நல்லா தலை மேல இருக்கும், வாழ்க்கை வாழ முடியாது.
அப்ப இந்த மாதிரியெல்லாம் 100% வந்து இதுல அப்படியே வந்து நீங்க மைண்ட் அவுட்டா ஜோதிடம் பார்க்கணும். மைண்ட் அவுட்டா ஜோதிடம் பார்த்தோம்னா சொல்லிடலாம். அதெல்லாம் ரொம்ப வந்து அதை கொஞ்சம் ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான விஷயம்தான். ஆனால் வந்து ரொம்ப நல்லா படிக்கணும். நல்லா படிச்சு ஏன் இது வந்துச்சு, கேந்திரங்கள் ஏன் போய் உட்காரக்கூடாது, ஒரு யோகம் என்பது என்ன ஸ்பீடு, அந்த நட்சத்திரம் என்ன ஸ்பீடு, இந்த ரெண்டு ஸ்பீடுக்குள்ள வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு கிரகம் நம்மளுடைய கேந்திராதிபதி மாட்டிவிட்டால் கண்டிப்பாக நீங்க நல்லா செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒண்ணுமே உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது வந்து எனக்கு வந்து சனியோடைய நட்சத்திரத்துல வந்து புதன், சனியோடைய நட்சத்திரத்துல புதன். அப்ப புதன்னா 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி. ஸ்பீடா எங்க அப்பா இறந்து போயிட்டார், ராகு கொண்டு போயிட்டான். அப்ப ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி தான் 5 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப எவ்வளவு நம்ம ஜோதிடம் சொன்னா என்ன சொல்லுவோம், 5 9 கூட 5 கூட இதுல உட்காந்துருக்கானா, ஏ அப்பா பெரிய யோகம் இல்லை அப்படின்னா. யோகம் எல்லாம் ஒன்றும் கொடுக்கலாம் கிடையாது. ராகு என்ன செஞ்சிட்டான், கரெக்டா கொண்டு போட்டான். ராகு கரெக்டா கொண்டு போட்டான். கொண்டு போட்டான்னா வந்து அந்த அந்த மாதிரி ஒரு உருவாக்கத்தை உருவாக்கிறோம். அப்ப இந்த ரெண்டு பேரையும் சமன்படுத்தணும். சனியும் ராகுவுடைய வேகத்துக்கு ஒத்து போகணும், ராகுவும் சனியோடைய சமநிலைக்கு வந்து சனியோடைய இதுக்கு வந்து சரி நீ ரெண்டு பேரும் அதை தானே சொன்னா இந்த யோகங்களையும் நட்சத்திரங்களையும் மாற்ற முடியாது. இங்க யாராக இருந்தாலும் யோகங்களை நட்சத்திரங்களை மாற்ற முடியாது. உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு யோகம் இருக்கிறது, இது ரெண்டு இணைந்து தான் செயல்படும். இதுல இரண்டு இணைந்து செயல்படுவதில் வந்து ஒன்று ஒரு வேகமா இருக்கும், ஒன்று மைனஸா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப அவங்க பத்தி என்ன சொல்லலாம்னா நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அப்ப இதை சமன்படுத்துவதற்கு தான் என்ன சொல்றேன்னா வந்து இங்க என்ன பிரச்சனை வரும், கல்யாணம் நல்லது, கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அகவாழ்க்கையில் சார்ந்த விஷயத்தில் தான் பிரச்சனை வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா எப்ப வந்து இந்த மாதிரி வந்து சனியோடைய நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்து விட்டால் அவர்கள் கேந்திராதிபதிகளாக இருக்கணும். ஆனா எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அடிதான். ஏன்னா இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு விதத்தில் வந்து ஒரு வேகமானவனும் ஒரு வேகமானவன் காற்றை விட வேகமானவன், ஒருத்தன் வந்து ரொம்ப வந்து ஆமை மாதிரி சுலபமானவன். அப்ப என்ன சொன்னா காற்றை விட வேகமான என்ன சொல்றான்னா உடனே உடனே உடனேம்பா, உடனே அப்படிம்பா. இவன் என்ன சொல்றான்னா இல்ல என்னால உடனே வந்து உன் வேகத்துக்கு வர முடியுமா? அப்ப மேட்டுக்கும் பள்ளத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிலைமை தான் வரும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா பஞ்சமி திதி என்னைக்கு, இப்பதான் பஞ்சமி திதியை வந்து நம்ம எடுக்கணும்.
ஒண்ணுமே வேண்டாம். இப்போ நம்ம சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கேந்திராதிபதி உட்காந்துட்டாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு கிரகம் உட்காந்துருச்சு, நமக்கு வந்து அதன் மூலமாக இன்னல்கள் கண்டிப்பாக உண்டு. இன்னல்கள் கண்டிப்பா உண்டு, அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. ஏன்னா அங்க ராகு என்று சொல்லக்கூடியவன் வந்து சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னா அங்க ராகுவோடைய பிடியிலையும் சனியோடைய பிடியிலையும் இப்படி வந்து ரெண்டையும் வந்து கூட்டி பிடிச்சு உட்கார வச்சிருவான். கூட்டி பிடிச்சு உட்கார வச்சு இவன் ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, வேகமானவனுக்காக நம்ம வந்து போகவா, லோவானவனுக்காக போவோம், ரெண்டு பக்கமே இவனும் அடிப்பான் அவனும் அடிப்பான். இந்த மாதிரி தான் அந்த வாழ்க்கை இருக்கும். எந்த நட்சத்திரத்தை தான் அப்புறம் கடைசியில உட்காருது அப்படின்னு கர்மா தான், கர்மா தான். அதுக்கு இப்ப நான் சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான கேந்திராதிபதிகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். 6 குடையவன் 8 குடையவன் கோணம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, இதை சால்வேஷன் பண்ணுவதற்கு பஞ்சமி திதி அன்னைக்கு, பஞ்சமி திதி அன்னைக்கு வளர்முறை தேய்பிறை மாசத்துல 2 தடவை தேங்காய், தேங்காய் எத்தனை தேங்காய் தானம்? 5 தேங்காய் தானம். 5 தேங்காய் யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஏழை கஷ்டப்பட்டவர்களுக்கு 5 தேங்காய்கள், அதை கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் பண்ணணும். அதை 5 பேருக்கு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. 5 தேங்காயை வந்து என்ன சொல்ல, ஒரு பையில போட்டு இதை கொண்டு வீட்டில் போய் என்ன சொல்லணும், தேங்காய் உடைச்சு சாப்பிடுங்க வச்சுக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த தோஷம் என்ன சொல்றான்னா, சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கிற அந்த தோஷம் வந்து போயிடும், இல்லைன்னா போகாது. அப்ப பஞ்சமி திதிக்கு அவ்வளவு வேலிஷன் உண்டு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சுருட்டி தள்ளிடும். எதை சுருட்டி? சனியவோ என்ன சொன்னாலும் சத்தனை அடிச்சு வச்சிரும், சனியவும் அடிச்சு வச்சிரும். அப்ப சனியவும் அடிச்சிரும், ராகுவையும் சப்புன்னு அடிச்சு போடும். ராகு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை பார்த்து வந்து நம்ம பயப்படுறோம். அப்ப என்ன சொல்றான்னா, பஞ்சமி என்பது வளர்விரை பஞ்சமி என்பது தேவேந்திரன். வளர்விரை பஞ்சமிக்கு வந்து என்ன சொல்றான்னா தேவேந்திரன். தேய்பிறை பஞ்சமிக்கு வந்து என்ன சொன்னால வந்து என்ன சொல்றான்னா தேவர்களோ என்னமோன்னு நினைக்கிறேன். அதனால இந்த ரெண்டு பஞ்சமி திதிகளில் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து கேந்திராதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருச்சுன்னா நீங்கள் பிரச்சனைக்குள்ளானவர்களாகத்தான் இருப்பீர்கள். பிரச்சனை உங்களுக்கு வீட்டுல ஓடிட்டு இருக்கும். அந்த அந்த பிரச்சனை வந்து என்ன சொன்ன திருமணம் பந்தமாக இருக்கலாம், திருமண பந்தத்தில் வந்து இடைஞ்சல்கள் இருக்கலாம், இந்த மாதிரி சங்கடங்கள் இருக்கலாம். அப்ப பஞ்சமி திதி என்னைக்கு தேங்காய் தானம் என்ன செஞ்சிடும்? கல்யாணத்தில் இருக்கிற பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, கல்யாணம் சார்ந்த பிரச்சனை, அனைத்து விதமான இன்டீரியர் பிளேஸ் என்று சொல்லக்கூடிய திருமண பந்தத்திலும் திருமண பந்தத்திலும் பிளஸ் இல்லற வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற சமனில்லா தன்மை, சமன்படுத்தக்கூடிய தன்மை வந்து இல்லாமல் தான் இருக்கும் இந்த மாதிரி கிரகம் இருந்தா. அப்ப நாம் இதை வந்து நீங்கள் தாராளமாக 5 தேங்காயில் 5 தேங்காய் இன்னைக்கு 25 ரூபாய்க்கெல்லாம் தேவை. 125 ரூபா நம்ம செலவழிக்க மாட்டோமா? வாரத்துக்கு வந்து என்ன சார் ஒரு 2 மாசத்துல வந்து ஒரு 250 ரூபா பஞ்சமி திதி அன்னைக்கு பஞ்சமி திதிக்கு தேங்காய் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கேந்திரங்கள் இந்த நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருந்தால், எந்த நட்சத்திரம் உட்கார்ந்திருந்தாலும் அதால உங்களுக்கு ஒரு இம்சை இருக்கும் என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த சர்ப்பங்கள் என்ன செய்யும்னா அப்படியே ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக எல்லோரும் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்பாடுகளை தீர்த்துக் கொள்வதற்கு பஞ்சமி திதி சனியவும் கண்ட்ரோல் பண்ணும், சனிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய யோகத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், அவ்வளவு தூரத்துக்கு வந்து வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.